அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு காத்தாயம்மன் என்ற ஒரு கோவிலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த காத்தாயம்மன் கோவில் சித்தாடி என்ற அழகான கிராமத்துல இருக்கு. கும்பகோணத்திலேருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்துல இந்த சித்தாடி கிராமம் இருக்கு. சப்போஸ் நீங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வரீங்கன்னா, பஸ்ல வரீங்கன்னா, நன்னிலம் நாகூர் போற பஸ்ல ஏறினீங்கன்னா சித்தாடி கிராமத்துல இறங்கலாம். இந்த சித்தாடி பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலோட குருக்கள் ஸ்ரீ வினோத் வந்து இந்த கோவில் பத்தியான வரலாறு, சிறப்பம்சம் எல்லாமே விவரமா சொல்வாரு. வாங்க பார்ப்போம்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் சித்தாடிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ காத்தாயம்மன் கோவில். இந்த அம்பாளோட இந்த கோவிலை பொறுத்தளவு எல்லாமே வந்து அவதாரங்கள் தான். இந்த அம்பாளை பொறுத்தளவுக்கு கிராம தேவதை அப்படிங்கிறத சொல்லுவாள். குலதெய்வக்காரன் நிறைய பேர் இருக்கா. அவள் எல்லாருமே வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அம்பாளை பொறுத்தளவுக்கு காத்தாயம்மனுங்கிறது இவளோட பேர். காக்கும் மாயி காத்தாயி. இவளுக்கு காத்தாயிங்கிற பேர் வந்ததுக்கு காரணம் அதான், காக்கும் மாயி காத்தாயி அப்படிங்கிறது. இந்த கோவிலில் பரிவார சுவாமிகள் நிறையா இருக்கிறது. இது வந்து கிராம தேவதைன்னு சொல்லுவாள். இன்றைக்கி நம்ம எல்லாம் காத்தாயம்மன் கோவிலில் சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து கிராம தேவதைகளில் வரும். தேவதைகள்னால் இந்த கிராமம் இவாளை நம்பி வரவா எல்லாரையும் வந்து காக்கிறது. ஸோ இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தனிமையில் ஒரு சோலையில் வந்து அமைஞ்சிருக்கிறது இந்த கோவில். இந்த சோலையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சத்தமும் இருக்கக்கூடாதா. இன்றைக்கி உள்ள காலத்தில் சொன்னால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இந்த சுவாமியெல்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்கா. கோவில் ரொம்ப பழமையான கோவில், நானூறு வருஷம் பழமையான கோவில் இது.
ம். ம்.
இது நாங்கள் விசாரித்த வரைக்கும் நானூறு வருஷம் பழமையான கோவில். ஸோ அதுக்கு முன்னாடி இருந்திருக்கிறது. இந்த கோவிலில் நான் பரம்பரையாக இருந்துட்டுருக்கேன். நான் ஏழாவது தலைமுறை இந்த கோவிலில். ரொம்ப விசேஷமான கோவில். பிரார்த்தனை, நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக இந்த கோவிலில் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நீங்கள் ஆத்மார்த்தமாக பண்ணல அப்படின்னா உடனே உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறதுல தான், நாங்கள் பண்ணுறது இல்லை. நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு குழந்தை பாக்கியம் வேணும், திருமண பாக்கியம் வேணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்று பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் பண்ணலைன்னா எல்லாமே உங்களுக்கு சௌகரியமாக நடக்கும். இது வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த கோவிலை ரீசெண்டாக கும்பாபிஷேகம் அதெல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறோம். இந்த கோவிலில் பரிவார சுவாமிகளும் இருக்குது. எல்லா கோவிலையும் சொல்லுவாள், நான்வெஜ் சாப்பிட்ற சுவாமி இருக்குது, வெஜிடேரியன் சுவாமி இருக்கும்பா. இந்த கோவிலில் எல்லா சுவாமியுமே இருக்குது. அந்தந்த சுவாமிக்கு உள்ளது அந்தந்த காலத்துலேருந்து அந்த பழக்கங்கள் அது போயிட்டு இருக்கிறது. இந்த பலி கொடுத்து பூஜை பண்ணுறது எல்லாமே வந்து ஒவ்வொரு கோவில்லையும் சில கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அது பரம்பரையாக நடந்துகிட்ருக்கும். இந்த கோவிலில் அதே போல் நமக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த கோவிலோட ஒரு விஷயம் என்னென்னா, அம்பாளை பொறுத்தளவு நீங்கள் எந்த அளவுக்கு ஆத்மாத்மா நம்புறீங்களோ அந்த அளவுக்கு எல்லாமே சௌகரியமாக இருக்கும். இந்த அம்பாளோடது பச்சைவாளி இருக்கா. பச்சைவாளிங்கிறது பார்வதியோட அவதாரம், காத்தாயம்மன் வள்ளியோட அவதாரம், மாமியார் மருமக இரண்டு பேர் இருக்கா. தண்டாயுதபாணி எல்லா இடத்துலையும் சுப்பிரமணியராக இருப்பார். வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமியாக இருப்பார். இங்கே மட்டும்தான் பழனியில் இருக்கிற மாதிரி ஆண்டி கோலமாக இருப்பார். கோமணம் கையில் வந்து தடி இதெல்லாம் வச்சுருந்தா அந்த ஆண்டி கோலமாக இருப்பார். அப்புறம் கஞ்சமலேஸ்வரர் சன்னதி இருக்கிறது.
பரிவாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர், ஒம்பது முனீஸ்வரர் இருக்கார். பச்சை முனி, பூமுனி, வேதமுனி, செம்முனி, முத்துமுனி, கருமுனி, செம்மு வேதமுனி அப்படின்னு சொல்லிட்டு வால்முனீஸ்வரர், ஒம்பது முனீஸ்வரர் இருக்கார். இவெல்லாம் பரிவாரங்கள். லாட சன்னியாசி தன்வந்திரியோட அவதாரம். அவர் வந்து ஒரு வைத்தியர், ஒரு வைத்தியர் இங்கே வந்து சன்னியாச அவதாரத்தில் இங்கே வந்திருக்கார். வீரன் சன்னதி, மதுரை வீரன், நொண்டி வீரன், வெள்ளையம்பாள், பொம்மியம்பாள், ரெண்டு அம்பாள் இருக்கா இந்த சுவாமிக்கு. பேச்சியம்மன் சன்னதி இருக்கிறது. பேச்சியம்மன் சன்னதி வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதியோட அவதாரம். ஸோ இந்த கோவிலை பொறுத்தளவு எல்லாமே வந்து அவதாரங்கள் தான். எல்லாமே அவதாரங்கள் இதில் தான் போயிட்டு இருக்குது. இந்த கோவிலை பொறுத்தளவுக்கு எல்லாமே அவதாரங்கள் தான். இன்றைக்கி இந்த கோவில் ஆரம்ப காலங்களில் நார்மலாக இருந்தது. இன்றைக்கி எல்லாம் நல்லா சௌரியமாக இருந்து எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் எல்லா சௌகரியமாக கொடுக்குறதுனால இன்றைக்கி எல்லாருமே வந்து அம்பாளை பார்த்துட்டு இருக்கிறா. இது எப்படி யாராவது ஒருத்தன் வந்துகிட்டே இருக்கிறா. எல்லாருமே சௌகரியமாக இருக்கா, சேவமாக இருக்கா.
எல்லோருக்கும் இந்த ஒவ்வொரு வருடமும் ஆஹ், நவராத்திரி ஒன்பது நாளும் ஆஹ், நம்ம காத்தாயம்மனுக்கு உற்சவம் நடைபெறுகிறது. அதே சமயத்தில் தை மாதமும் இந்த உற்சவம் நடைபெறுகிறது. இந்த வருடம் பொங்கல் முடிந்த பிறகு வருகிற இருபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை அம்பாளுக்கு காத்தாயம்மனுக்கு உற்சவம் நடைபெற இருப்பதால் எல்லோரும் கலந்து கொண்டு ப- அம்பாளருடைய பரிபூர்ண கடாட்சத்தை கிடைக்கும் கிடைக்க நான் வேண்டிக் கொள்கிறேன். அநேக நமஸ்காரம்.